பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவிலேருந்து பிரிக்கப்பட்டு தனி நாடாக அறிவிக்கப்பட்டது பாகிஸ்தான். பாகிஸ்தானில் மேற்கு பகுதியில் உருது மொழி தாய்மொழியாகவும், கிழக்கு பகுதியில் வந்து வங்காள மொழியை தாய்மொழியாகவும் கொண்டு வர்றது தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாகிஸ்தானில் தேசிய மொழி உருதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திய இராணுவ தலையீட்டால் வங்காள தேசம் தனி நாடாக அறிவிக்கப்படுது. வங்காள தேசத்தில் பிப்ரவரி இருபத்தொன்று தியாக திருநாளாக கொண்டாடி வருகிறார்கள் மக்கள் அனைவரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நவம்பர் பதினேழு அன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தொன்னில் உலகம் முழுவதும் சர்வதேச தாய்மொழிகள் நாளாக கொண்டாடுறதுக்கு தீர்மானத்தை யுனெஸ்கோவை பொது அவையில் நிறைவேற்றம் செய்கிறாங்க. ரெண்டாயிரம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதன் முதலாக சர்வதேச தாய்மொழி நாள் கொண்டாடப்படுது. இரண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கரும்பொருள் அடிப்படையில் சர்வதேச தாய்மொழிகள் நாளை யுனெஸ்கோ கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க.